இயல் 3. செய்யுள். பழமொழி 400. பாடம் அறிமுகம். கல்விக்கு எல்லையில்லை. மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரை கற்றுக்கொண்டே இருக்கிறான். கற்ற கல்வியை பிறரால் அழிக்க முடியாது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோர் பெருமையை கற்றோரே அறிவார். கற்றலின் கேட்டலே நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. பிறரிடம் வெறுப்பின்றி இனிதாக படிப்பதைக் காட்டிலும் அறிஞர்களிடம் விரும்பி கேட்டலே நன்று. வாழ்க்கை மதிப்பு. கல்வியின் பெருமையை அறிஞர்களிடம் கேட்டு அறிதல். கல்வியின் சிறப்பு. புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். நலமிக்க பூம்புனல் ஊர்க்கு பொது மக்கட்காகாதே பாம்பறியும் பாம்பின் கால். பாடலின் பொருள். நன்மை மிகுந்த அழகிய நீர்வளம் நிரம்பிய ஊரை சேர்ந்தவனே பாம்பினுடைய கால்களை அவற்றின் இனமாகிய மற்ற பாம்புகளே அறியும். அதுபோல அறிவிற் சிறந்தவர்களை அறிவினால் தெரிந்து கொள்ளும் திறம் அவர்களை போன்ற அறிவிற் சிறந்தவர்களுக்கே விளங்கும். கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு விளங்காது. அதாவது கற்றோர் பெருமையை கற்றோரே அறிவர் என்பது கருத்தாகும். கேள்வியின் சிறப்பு. உணர்க்கு இனிய இந்நீர் பிறிது உழியில் என்னும் கிணற்றகத்து தேரை போல் ஆகார் கணக்கினை முற்ற பகலும் முனியாது இனிதோதி கற்றலின் கேட்டலே நன்று. பாடலின் பொருள். குடிப்பதற்கு இனிய நன்னீர் வேறு இடங்களில் இல்லை என்று நினைக்கும் கிணற்றுக்குள் வாழும் தவளையைப் போல் தாமும் கருதாமல் நூல்களை நாள் முழுவதும் வெறுப்பின்றி இனிதாக படித்து அறிவதைக் காட்டிலும் அறிஞர்களிடம் விரும்பி கேட்டலே நல்லதாகும். ஆசிரியர் குறிப்பு. இந்நூலின் ஆசிரியர் மூன்றுறை அரையனார். மூன்றுறை என்பது ஊர் பெயர். அரையன் என்ற சொல் அரசனை குறிக்கும். நூற்குறிப்பு. பழமொழி 400 பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. 400 பாடல்களை கொண்ட நூல். ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடல்களிலும் பாம்பின்கால் பாம்பறியும், கற்றலின் கேட்டலே நன்று ஆகிய பழமொழிகள் இடம்பெற்றுள்ளன.